ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் கட்டண சலுகை வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், எப்படி பெறுவது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். தமிழக அரசானது பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். அந்த வரிசையில் பெண்களுடைய பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்காக பதிவு கட்டணமானது ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. பத்து லட்சம் வரை வீடு, மனை, விளைநிலம் போன்ற அசையா சொத்துக்கள் பெண்களுடைய பெயரில் வாங்கினால் பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும். தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவுகளில் எழுபத்தைந்து சதவீத பதிவுகள் இந்த அறிவிப்பால் பயன்பெற முடியும். தற்போது இந்த சலுகை யாருக்கு பொருந்தும், யாருக்கு பொருந்தாது என குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி சொத்தை வாங்குவர் பெண்ணாக இருந்தாலோ அல்லது பெண்கள் கூட்டாக வாங்கப்படும் நிலங்களுக்கு மட்டுமே இந்த கட்டண சலுகை பொருந்தும். மேலும் ஒரு குடும்ப சொத்தை குடும்ப நபர்கள் மட்டும் இணைந்து வாங்கி அந்த பெண் பெயரில் இருந்தால் இந்த கட்டண சலுகை பொருந்தும். ஆனால் ஒரு சொத்து கூட்டாக கணவன் மனைவி பெயரில் இருந்தால் இந்த சலுகை பெறாது, பொருந்தாது. இந்த சலுகை பெறுவதற்காகவே ஒரு சொத்தை பல பகுதிகளாக பிரிக்கக்கூடாது என்றும் இதுவரை பதிவான ஆவணங்களுக்கு செலுத்தப்பட்ட கட்டணங்கள் திரும்ப பெற முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலமாக பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்படும் பொழுது உங்களுக்கு இந்த பத்திரப்பதிவு சலுகையானது ஒரு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.